இன்சொல் சொல்லுபவன் அப்படின்னு கேட்கிறார். பிரிய வச்சனவாதி பிரியஹா பவதி. இன்சொல் சொன்னா, இனிமையாக பேசினால் அவனுக்கு எது கிடைக்கும் அப்படின்னு கேட்க, இனிமையாக பேசினால் உலகத்தவர்கள் அனைவரும் அவனை நண்பனாக ஏற்றுக்கொள்வார்கள் அப்படின்னு தெரிவிக்கிறார். இனிமையாக பேசணுமா? ஒருவன் உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேரிடத்திலேயும் இனிமையாக பேசினால், கடுஞ்சொல் பேசாமல் இருந்தால் அவனை அனைவரும் விரும்புகிறார்கள். கடுமையான வார்த்தையை பேசினால் அவனை யாரும் விரும்புவது அப்படிங்கிறது கிடையாது. இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய்கவர்ந்தற்று சொல்றோமா இல்லையா? இனிமையான வார்த்தைகள் இருக்கும்போது அதை விட்டுட்டு எதுக்காக கடுமையான வார்த்தைகளை பேசணும்? ஒரு காலும் கூடாது. கழுதை கத்துறது, அதனால கழுதையை யாரும் விரும்புவதுங்கிறது கிடையாது. கிளியோ குயிலோ கூவுகிறது, கிளி கத்துறது, அது சொன்னதை திரும்ப சொல்லுகிறது. அத்தனை பேரும் கிளியினுடைய வார்த்தையும் குயிலினுடைய வார்த்தையும் நாம் விரும்புகிறோம். அப்போ குயில் ஏதாவது நமக்கு உறவா, கழுதை ஏதாவது நமக்கு எதிரியா அப்படின்னா கிடையாது. ஆனால் கழுதையை ஏன் வெறுக்கிறோம், குயிலை ஏன் விரும்புகிறோம் அப்படின்னா, குயில் கூவுறது காதுக்கு இனிமையாக இருக்குது, கழுதை கனைக்கிறது கத்துறது அது காதுக்கு கர்ண கொடூரமாக இருக்கிறது. அதனால் யாரும் கழுதையை விரும்புவது கிடையாது, அனைவரும் குயிலை விரும்புகிறோம். அதனால் இன்சொல் பேசினால், நல் வார்த்தைகளை உரைத்தால் அப்ப அவனை உலகத்தவர்கள் நண்பனாக கருதுகிறார்கள் அப்படின்னு தெரிவிக்கிறார். அதுக்கு அடுத்தது விமர்சித்த காரியகரஹா கிம் லபதே, ஆலோசித்து செயலாற்றுபவன் எதை அடைகிறான் அப்படின்னு கேட்க, விமர்சித்த காரியகரஹா அதிகம் ஜெயதி, எதையும் ஆராய்ந்து செயலாற்றுகிறவன் அதில் வெற்றி அடைகிறான். நாம் ஒரு காரியத்தை செய்யறதுக்கு தொடங்கிறதுக்கு முன்னாடி இந்த காரியத்தை எப்படி செய்யணும், பெரியோர்கள்லாம் எப்படி செய்தார்கள், நாம் எப்படி கடைபிடிக்க வேணும், எப்படி வந்ததுன்னா அதை செயலை செய்ய வேணும். என்னென்ன காரியத்தை நாம் செய்து விடக்கூடாது, இது எல்லாவற்றையும் ஆராய்ச்சி செய்து அதுக்கப்புறம் ஒரு செயலை தொடங்கணும். தொடங்கினதுக்கப்புறம் அதை இன்னைக்கு செய்யலாம், நாளைக்கு செய்யலாமா, அடுத்த வாரம் செய்யலாமான்னு தள்ளி போடாமல் அதை உடனே செய்ய வேணும். அப்போ செய்யறதுக்கு முன்னாடி இந்த காரியத்தை செய்தால் என்னென்ன நன்மைகள் கிட்டும், இந்த காரியத்தை செய்தால் என்ன தீமை உண்டாகும், நன்மை அதிகமாக இருக்கா தீமை அதிகமாக இருக்கா, ஏதோ ஓரிரண்டு தீமை இருக்குது ஆனால் 100 நன்மை உண்டாகிறதுன்னா அப்போ அந்த காரியத்தை செய்யணும், முடிவெடுத்துடணும். முடிவெடுத்துட்டா அதை அன்றே செய்ய வேணும். அதை நான் அடுத்த வாரம் பண்ணுறேன், அது 15 நாள் கழித்து பண்ணுறேன் அப்படின்னு இல்லாமல் அன்றே செய்ய வேணும். அடுத்து யாரை கொண்டு இந்த காரியத்தை செய்யணும், நம்மால் இந்த காரியத்தில் எது வரைக்கும் செய்ய முடியும், அதுக்கு மேலே யாருடைய உதவி தேவை அப்படின்னு ஆலோசித்து அந்த காரியத்தை செய்தால் முதல் தடவையே அவனுக்கு வெற்றி அப்படிங்கிறது கிட்டி விடுகிறது. புத்திசாலிக்கும் அடுத்து மூளையற்றவனுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, புத்திசாலி அடுத்து பொதுவாக முட்டாள்னு சொல்கிறோம். அவ ரெண்டு பேருக்கும் என்ன வேறுபாடு அப்படின்னா, ஒரே காரியத்தை முதல் தடவையே சரியாக பண்ணினா அவன் புத்திசாலி. அதையே 10 தடவை செய்து 11வது தடவை வெற்றி அடைந்தால் கொஞ்சம் சுமார். அப்போ முதல் தடவையே அதை சிறப்பாக செய்து முடிப்பவன் எவனோ அவனே புத்திசாலி. அப்போ எப்படி அவனுக்கு ஜெயம் உண்டாகிறது அப்படின்னா, ஒவ்வொரு காரியத்தையும் ஆய்ந்து ஆராய்ந்து ஆராய்ந்து அந்த காரியத்தை எவன் செய்கிறானோ அவனே உயர்ந்தவன், அவன் வெற்றியை அடைகிறான். தர்மரதா கிம் லபதே கதம், தர்மத்தில் பற்றுள்ளவன் எதை அடைகிறான் அப்படின்னா, தர்மத்தில் பற்றுள்ளவன் நல்ல கதியை அடைகிறான். யாருக்கு தர்மத்தில் ஸ்ரத்தை இருக்கோ அவன் உயர்கதியை அடைகிறான். யாருக்கு தர்மத்தில் ஸ்ரத்தை இல்லையோ அவன் தாழ்ந்த நிலையை அடைகிறான் கேட்டார். அதுக்கு அடுத்தது 120வது கேள்வி.
கிம் ஆச்சரியம், எது ஆச்சரியம் அப்படின்னு கேட்கிறார். எது ஆச்சரியம்னு ஒரு கேள்வி. அடுத்தது அதை விட ஆச்சரியம் எது அப்படின்னு அடுத்த கேள்வி. அதனால் அதோட அடியோங்கள் பூர்த்தி செய்து விடுகிறோம். மொத்தம் 128 கேள்வி. அதில் கிட்டத்தட்ட 120 கேள்வி வரைக்கும் நாம் பார்த்திருக்கிறோம். எது ஆச்சரியம் அப்படின்னு கேட்டார். அதை விட ஆச்சரியம் எது அப்படின்னு அடுத்த கேள்வி. ரெண்டுத்துக்கும் சேர்த்து ஒரே பதில்தான். எது ஆச்சரியம் அப்படின்னா, நம்ம உடலுக்குள்ள ஆத்மா அப்படிங்கிறது உடம்புக்குள்ள உட்கார்ந்துருக்கு. அந்த ஆத்மாங்கிறது உடலுக்குள்ள சிறைப்பட்டு இருக்கிறது. ஆனால் அந்த சிறைக்கு 9 கதவு திறந்தே இருக்கு. 9 கதவு திறந்தே இருக்கும்போது யாராவது சிறை கைதி சிறைக்குள்ளே இருப்பாரா? இன்னைக்கு யாரையோ ஒருத்தரை சிறையில் பிடிச்சு போடுறோம்னா அப்போ 3 பக்கம் செவரு கட்டிடுவா, மேலேயும் செவரு கட்டிடுவா, கீழையும் செவரு கட்டிடுவா, ஒரே ஒரு பக்கம் கதவு மட்டும் இருக்கும். அந்த கதவை நன்னா தாழ்பால் போட்டு பூட்டி காவலுக்கு 10 பேர் இருப்பா. அதனால சிறை கைதி வெளியில போக முடியாது. ஆனால் நம்ம உடம்புக்குள்ள ஆத்மா அப்படிங்கிறது சிறைப்பட்டு இருக்கிறது. அந்த சிறைக்கு எத்தனை கதவு, எத்தனை வாசல் அப்படின்னா 9 வாசல். ஊனிடை சுவர் வைத்து என்புதூன் நாட்டி உரோமம் வேய்ந்து 9 வாசல் தானுடை குரம்பை பிரியும் போதுந்தன் சரணமே சரணமென்றிருந்தேன். தேனுடை கமல திருவினுக்கரசே திரைகொள்மா நெடுங்கடல் கிடந்தாய் அப்படின்னு திருமங்கையாழ்வார் அருளி செய்கிறார். 9 வாசல். 9 வாசல். 2 கண்ணு, அது 2 வாசல். 2 காது, அது திறந்தே இருக்கு. அப்போ 2 2 4. மூக்குல 2 துவாரம் 6. அதுக்கப்புறம் வாய் 7. மல ஜலங்களை கழிக்கக்கூடிய துவாரம் 9 துவாரம் திறந்தே இருக்கு. உள்ள இருக்கக்கூடிய ஆத்மா எப்ப வேணாலும் புறப்பட்டு போகலாம். ஆனா அப்படி போகாம 50 வருஷம் 80 வருஷம் அப்படின்னு இவனுடைய உடலுக்குள்ளே இருக்கிறதே, அதுதான் ஆச்சரியம் அப்படின்னு தெரிவிக்கிறார். அப்படின்னா என்ன அப்படின்னா, மரணம் அப்படிங்கிறது எப்ப வேணாலும் வரலாம். உள்ள இருக்கக்கூடிய ஆத்மா இந்த உடலை விட்டு பிரிந்ததேயானால் அதற்கு மரணம் அப்படின்னு பெயர். அந்த மரணம் எப்ப வேணாலும் வரலாம்.
கர்ப்பத்தில் இருக்கும்போதே உண்டாகலாம், இல்லை பிறந்த உடனே உண்டாகலாம், இல்லை சிறு பிராயத்தில் இருக்கும்போது உண்டாகலாம், வாலிப வயசில் இருக்கும்போது உண்டாகலாம், இல்லை 80, 85, 90, 95லேயும் உண்டாகலாம். ஆனால் கதவு திறந்தே இருக்கும்போது அது வெளியில் போகாமல் 50 வருஷம் 80 வருஷம் உள்ள உட்கார்ந்துருக்கே, அதுதான் ஆச்சரியம் அப்படின்னு தெரிவிக்கிறார். அதை விட ஆச்சரியம் எது அப்படின்னு கேட்க, ஒன்றுமில்லை, இந்த யாரோ ஒருத்தர் இறந்து போயிட்டான்னா அவளை சவத்தை தூக்கிண்டு போவா இல்லையா, 4 பேர். அவ பார்த்து நினைப்பாளாம், போறவா எல்லாரும் போயிட்டே இருப்பா, நான் மட்டும் சௌக்கியமா இருப்பேன் அப்படின்னு நினைப்பாளாம். அதுதான் அதை விட ஆச்சரியம் அப்படின்னு தெரிவிக்கிறார். இன்னைக்கு இன்னார தூக்கிண்டு போனா 200 ரூபாய் கிடைக்கும். அதை போல இன்னைக்கு 5 பேரை தூக்கினா 1000 ரூபாய் கிடைக்கும். அதை போல 30 நாள் தூக்கினா 30,000 கிடைக்கும். அதை போல ஒரு வருஷம் தூக்கினா 3.5 லட்சம் கிடைக்கும். அதை போல 20 வருஷம் தூக்கினா எனக்கு 70 லட்சம் கிடைக்கும். 70 லட்சத்தை வச்சு நான் இவ்வளவு சம்பாதித்து விடுவேன், இந்த இடத்துல வீடு வாங்கி விடுவேன் அப்படின்னு நினைச்சுட்டு இருக்கானா. அவன் என்ன நினைக்கணும் அப்படின்னா, போறவா அத்தனை பேருக்கும் எப்ப வேணாலும் மரணம் ஏற்படுகிறதே, அதை போல தனக்கும் மரணம் ஏற்படும் அப்படிங்கிற எண்ணம் அவனுக்கு ஏற்படணும். ஆனா அப்படி ஏற்படாம போறவா எல்லாரும் போயிண்டே இருப்பா, ஆனா எனக்கு மட்டும் மரணம் ஏற்படாம நான் மட்டும் என்றென்றும் நிரந்தரமாக உயிரோட இருப்பேன் அப்படின்னு நினைக்கிறானே, அதுதான் ஆச்சரியம் அப்படின்னு தெரிவிக்கிறார். அதனால அத்தோட இன்னொரு 4-5 இருக்கு, அவகாசம் இல்லாதபடியினால பின்னொரு சமயத்தில் எப்போ அவகாசம் கிடைக்கிறதோ அப்போ விண்ணப்பம் செய்கிறோம். இப்போ யக்ஷன் அவனுக்கு திருப்தி ஏற்பட்டு, யுதிஷ்டிரா, நான் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் தர்மத்தில் ஒரு குறையும் வாராமல் வேத இதிகாச புராண தர்மசாஸ்திரங்கள்ல இருந்து நான் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் நன்றாக பதில் உரைத்தாய். அதனால உன்னுடைய பதிலால நான் திருப்தி அடைந்தேன். உன் 4 தம்பிகள் மாண்டு போனார்களே, அதுல யாராவது ஒருத்தனுடைய உயிரைக்கள் திரும்ப தருகிறேன் அப்படின்னு சொன்னார். அப்போ யுதிஷ்டிரன் பார்த்து நகுலனுடைய பிராணனை கொடு அப்படின்னு கேட்டான். அன்பு தம்பியான பீமனை கேட்காம திவ்யாஸ்திரங்களையெல்லாம் பெற்றிருக்கக்கூடிய அர்ஜுனனை கேட்காம நகுலனை ஏன் கேட்டாய் அப்படின்னு கேட்க, என்னுடைய தாய்க்கு ஒரு பிள்ளை, நான் உயிரோட இருக்கேன், என்னுடைய தகப்பனாருக்கு மற்றொரு பத்னி மாத்ரி தேவி, அந்த மாத்ரி தேவிக்கு ஒரு பிள்ளை உயிரோட இருக்க வேண்டாமா? அதனால தான் பீமனையும் அர்ஜுனனையும் கேட்காம நகுலனை கேட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே யக்ஷனுக்கு சந்தோஷம் ஏற்பட்டு, ஒரு தம்பிக்கு உயிர் கொடுக்கணும்னு உங்ககிட்ட கேட்டேன், ஆனால் உன்னுடைய பதிலால நான் இன்னும் சந்தோஷமடைந்து உன்னுடைய 4 தம்பிமார்களுடைய உயிரையும் மீட்டு தருகிறேன் அப்படின்னு 4 பேருக்கும் உயிர் கொடுத்தான். இப்போ யுதிஷ்டிரன் பார்த்து, ஒரு சாதாரண யக்ஷனால இப்படி 4 பேருக்கும் உயிர் கொடுக்க முடியுமா? அதனால கண்டிப்பா நீர் யக்ஷனாக இருக்க முடியாது, நீர் யார் அப்படின்னு கேட்க, அப்ப அந்த யக்ஷன் பார்த்து, நான் தான் தர்மராஜன், யமதர்மராஜன். யமதர்மராஜனுடைய அம்சமாகத்தான் யுதிஷ்டிரன் பிறந்தான். வாயுவனுடைய அம்சமாக பீமன் பிறந்தான். இந்திரனுடைய அம்சமாக அர்ஜுனன் பிறந்தான். அஸ்வினி குமாரர்களுடைய அம்சமாக நகுல சகதேவர்கள் பிறந்தார்கள். அதனால கேட்டது யாரு அப்படின்னா யமதர்மராஜன், நான் தான் உன்னுடைய தகப்பனார். பதில் உரைத்தது யாரு அப்படின்னா அந்த தர்மராஜனுடைய பிள்ளை யுதிஷ்டிரனுக்கு தர்மபுத்திரன் அப்படின்னு ஒரு பெயர். அப்ப கேள்வி கேட்டது தர்மராஜன், பதில் உரைத்தது தர்மபுத்திரன். அப்ப அதுல எத்தனை தர்மங்கள் நிறைந்திருக்க வேணும். அதுதான் யக்ஷப்ரச்னம் அப்படின்னு பெயர். மகாபாரதத்தில் பகவத்கீதை, ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாமம், சனத் சுஜாத்தீயம், யக்ஷப்ரச்னம் இதெல்லாம் மகாபாரதத்தில் உயர்ந்த பகுதிகள். அதில் யக்ஷ பிரஷ்னத்தை இந்த 4 நாட்கள் நாமும் பார்த்திருக்கிறோம். அதில் முதல் 3 நாட்கள் நாம் நன்றாகவே அனுபவித்தோம். இன்னைக்கு வச்சுக்கலாமா வேண்டாமா அப்படின்னு சிறு குழப்பம் ஏற்பட்டது. எம்பெருமான் எப்போ சேவா காலத்தை கேட்கிறானோ, எம்பெருமானுக்கு எப்போ சிறிய மாடவீதி புறப்பாடு நடைபெறுகிறதோ அப்போ காலக்ஷேபத்தையும் நாம் நிறுத்த வேண்டாம் அப்படிங்கிற எண்ணத்தோட காலக்ஷேபத்தையும் வைத்து கொண்டோம். அதனால் இன்றோடு யக்ஷப்ரச்னம் அப்படிங்கிறது பூர்த்தியாகிறது. மகாபாரதத்தில் நிறைய தர்மங்கள் இருக்கிறது. அந்த தர்மங்களையெல்லாம் நாம் கடைபிடிக்க வேணும். நாம் 4 நாட்கள் கேட்டிருக்கிறோம். கேட்டதை நாம் கடைபிடித்தாதான் அதனுடைய பூர்ணமான பலனை நாம் பெறுவது அப்படிங்கிறது முடியும். அதனால் நீங்களும் முடிந்த அளவுக்கு கடைபிடிக்க வேணுமாய் உங்களிடத்திலே பிரார்த்தித்து கொண்டு, 4 நாட்கள் எந்த ஒரு தடையும் இல்லாமல் இதனை நிர்விக்னமாக தலை கட்டி கொடுத்த ஸ்ரீதேவி, பூமிதேவி, குழைக்காத நாச்சியார், திருப்பேர நாச்சியார் சமேதரான மகர நெடுங்குழைக்காதன் நிகரில் முகில்வண்ணன் எம்பெருமானுடைய திருவடிகள் வாழி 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 என்ன பல்லாண்டு பாடிக்கொண்டு அடியேனுக்கு இந்த அர்த்த விசேஷங்களையெல்லாம் எடுத்துரைத்த ஆச்சாரியர்களான ஸ்ரீமத் வேதமார்க்க பிரதிஷ்டாபனாச்சாரிய உபய வேதாந்தாச்சாரியரான வேளுக்குடி கிருஷ்ணன் சுவாமி என்ன, காளியூர் தேவராஜன் சுவாமி என்ன, அந்த இரண்டு சுவாமிகளுடைய திருவடிகளுக்கும் பல்லாண்டு பாடிக்கொண்டு அடியேன் சொன்னது உங்களுக்கு புரிஞ்ச மாதிரி இருந்ததுன்னா அது அந்த ஆச்சாரியர்களுடைய ஸ்ரீசுக்திகளையே குறிக்கும். அடியேன் சொன்னது ஏதாவது குழப்பமாக இருந்ததுன்னா அது அடியனுடைய மந்தமதியையே குறிக்கும். அதை நீங்கள் பொறுத்தருள வேணும் அப்படின்னு பிரார்த்தித்து கொண்டு 4 நாட்கள் கேட்டிருக்கக்கூடிய இதற்கு உதவி இருக்கக்கூடிய அனைவருக்கும் அடியனுடைய கிருதஜதையை தெரிவித்து கொண்டு அர்ச்சக சுவாமி என்ன, பரிச்சாரக சுவாமிகள் என்ன, வேத பாராயணம், திவ்ய பிரபந்தம், அந்த சுவாமிகள் அனைவருக்கும் அடியனுடைய கிருதஜதையை தெரிவித்து கொண்டு நம்முடைய கோவில் நிர்வாகம் உள்ள இருக்கக்கூடிய எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் தக்கார், ஏன்னா எலெக்ஷன் நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு முன்னாடியே உபன்யாசம் வைத்துக்கொள்கிறோம்னு சொன்னோம். அதுக்கப்புறம் எலெக்ஷன் நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் அவர் பார்த்து போலீஸின் இடத்துல பெர்மிஷன் வாங்க வேண்டி இருக்கும், நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லுங்கன்னு சொன்னான். அப்போது அதனால் உங்களுக்கு எல்லா ஒத்துழைப்பையும் நாங்கள் கொடுக்குறோம், நீங்கள் நன்னா விஷயங்களை சொல்ல வேணும் அப்படின்னு அவர் அடியனிடத்தில் தெரிவித்தார். அதனால் அவருக்கும் அடியனுடைய கிருதஜதையை தெரிவித்து கொண்டு, அதே போல் இங்கே எலெக்ஷன் நோட்டிஃபிகேஷன் வந்தபடியினால போலீஸினிடத்தில் பெர்மிஷன் வாங்கணும்னு சொன்னான். அதனால் ஆழ்வார் திருநகரி சப் இன்ஸ்பெக்டர் செல்வம் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால் அவரிடத்துலேயும் கேட்டோம், சுவாமி நீங்கள் ஆன்மீக சொற்பொழிவு சொல்கிறவர் தானே, உங்களை நானே டிவியில் பார்த்துருக்கேன், யூடியூப்பில் பார்த்துருக்கேன், அதனால் நீங்கள் சொல்கிறதுக்கு ஒரு குறையும் இல்லை, எந்த அரசியல் வார்த்தையும் பேசாமல் நீங்கள் பாட்டில் சொல்லின்னு இருக்கீங்களே, அதனால் அப்படியே சொல்லுங்கள், ஒரு குறையும் இல்லை அப்படின்னு அவரும் தெரிவித்தார். அதனால் அவருக்கும் நம்முடைய நன்றிகளை தெரிவித்து கொண்டு, அதே போல் அத்தியாபக சுவாமிகள்லாம் செல்லக்கூடிய வழியில் அந்த பக்கம் ரொம்ப கல்லாக இருந்தது. அதனால் அந்த இடத்தெல்லாம் மண் போட்டு கொடுக்கணும் அப்படின்னு நம்முடைய கவுன்சிலர் ரேவதி அவ பார்த்து நம்முடைய பிரசிடென்ட்டினிடத்தில், thenthiruperai பிரசிடென்ட்டினிடத்தில் கோரிக்கை வச்சா உடனே அவர் பார்த்து உற்சவத்துக்கு அத்தியாபக சுவாமிகள் நடப்பதற்கு, அதுக்கடுத்தது பெருமாள் எழுந்தருளை பண்ணுவதற்கு ஒரு குறையும் இல்லாமல் பண்ணி தருகிறேன்னு உடனே அந்த இடத்துல மண்ணை போட்டு ஓரளவுக்கு இன்னைக்கு பெருமாள் எழுந்தருளுகிறார்னா அந்த அளவுக்கு அவ பண்ணி கொடுத்தா. அதனால் அவர்களுக்கும் நம்முடைய கிருதஜதையை தெரிவித்து கொண்டு, அடியேன் சொல்லணும்னு வந்தாலும் நீங்கள் இத்தனை பேர் ரொம்ப நன்னா வருஷா வருஷம் சொல்லிட்டு வரீர், விடாமல் நீங்கள் ஒவ்வொரு வருஷமும் வந்து சொல்லணும்னு நீங்கள் அத்தனை பேரும் ஆதரவு கொடுத்தீர்கள். அதனால் உங்கள் அனைவருக்கும் அடியனுடைய கிருதஜதையை தெரிவித்து கொண்டு, மகர நெடுங்குழைக்காதனுடைய அனுகிரகம் இங்கு இருக்கக்கூடிய அனைவருக்கும் உண்டாக வேணும். வாழ்வில் எல்லா வளமும் நலமும் நீங்கள் அனைவரும் பெற வேண்டும். மன்னவராய் மன்னவராய் உலகாண்டு மீண்டும் வானவராய் மகிழ்வெய்துவரே. இங்கே இருக்கும்போது ராஜாவை போல இருந்து இந்த சரீரத்தினுடைய முடிவிலேயே முக்தி அப்படிங்கிறது கிட்ட வேணும். உலகில் ஏந்து பெருஞ்செல்வத்தராய் திருமாலடியார்களை பூசிக்க நோற்றார்களே. வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் கேட்ட நடத்தின உதவின அனைவருக்கும் மேல மேல செல்வம் அப்படிங்கிறது பெருக வேண்டும். ஏன் செல்வம் பெருகணும்? அப்பத்தானே பகவானுக்கும் அவனுடைய அடியவர்களுக்கும் நிறைய கொடுக்க முடியும். அதுக்காகவே செல்வம் அப்படிங்கிறது பெருக வேணும். எல்லாத்துக்கும் மேலே உடைந்த நோய்களை ஓடுவிக்குமே, வியாதி இல்லாமல் இருக்கணும். அப்பத்தான் நன்னா திருடமாக ஆரோக்கியமாக இருந்து பகவானுக்கு தொண்டு புரிய முடியும். ஆழ்வார் எத்தனை எத்தனை ஆசீர்வாதம் பண்ணினாரோ அது அத்தனையும் இங்கு இருக்கக்கூடிய அனைவருக்கும் கிட்ட வேணுமாய் ஆழ்வார்கள் ஆச்சாரியர்களுடைய திருவடி தாமரைகளிலே பிரார்த்தித்து கொண்டு அடியனுடைய வார்த்தையை சத்தையோடு செவிமடுத்த உங்களுடைய பொறுமைக்கும் பல்லாண்டு பாடிக்கொண்டு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்னி இருக்க வேண்டும் என்று சொல்லி இத்தோடு அமைகிறேன். க்ஷமிக்க பிரார்த்திக்கிறேன். மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாப்தயே சக்கரவர்த்தி தனூஜாய சார்வபௌமாய மங்களம். அடியார்கள் வாழ, அரங்கநகர் வாழ, சடகோபன் தன் தமிழ் நூல் வாழ, கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழ, மணவாள மாமுனியே இன்னுமொரு நூற்றாண்டிரும் என்று தெரிவித்து இத்தோடு அமைகிறேன். க்ஷமிக்க பிரார்த்திக்கிறேன்.
தென்பேரை வாசவர்க்கு நித்ய ஜெய மங்களம். நிகரில் மூங்கில் வண்ணனுக்கு கண்ணனுக்கு மங்களம். தென்பேரை வாசவர்க்கு நித்ய ஜெய மங்களம். சமகானலோலருக்கு சாத்வகுண சீலருக்கு பொங்கும் புகழ் பேரையர்க்கு பூர்ணமாய மாணவர்க்கு நங்கை தேரோ பெரையர்க்கும் நாதன் கோழை காதருக்கும் உன்னதமாய் அன்னதானம் பண்ணின வேதியர்க்கும் மங்களம். திருப்பேரை நேசருக்கு மங்களம். மார்பில் பதக்கம் துலங்க மகர குண்டலமசைய மங்கை தீரு பேரையுடன் பொங்கியே மன மகிழ்ந்து தஞ்சமென்று பணிந்தோரை அஞ்சேல் என்று காப்பவர்க்கு வாசமலர் பெறை வாழும் வர்ணன் தோழு மாயவர்க்கு மங்களம். திருப்பேரை நேசருக்கு மங்களம்.